சிங்கப்பூர்ல இருந்து நான் வானூர்தியில வந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்கும். மலேசியால இருந்து வந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்கும். அரபு நாடுகள்ல வந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்கும். தமிழிலும் அதை ஏற்கிறேன். மலேசியால இருக்க எங்க பாட்டன் முருகன் கோயில்ல அவன் தமிழ்ல மந்திரம் சொல்றான். என் கோயில்ல நீங்க கோயில கட்டினவன் யாரு? சமஸ்கிருத மொழியில வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேரு? பதில் இருக்கா? பதில் இருக்கா? தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? பிச்சை. கோயில் திருச்செந்தூர்ல எங்கள் மூதாதை திருமுருக பெருமானின் கோயில்ல, கோயில் கோபுரத்துல உச்சியில என் தாய்மொழி ஒலிக்கணும். ஒலிக்குமா இல்லையா? அதான் கேள்வி. நீ சும்மா ஒரு அரங்கத்துல உட்கார்ந்துகிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன், நான் திருப்புகழை பாடுவேன், திருமுருகாற்றுப்படை பன்னீர் திருமுறை ஓதுவேன், அது ஓது ஓதாம போ. மேல கோபுர உச்சியில் இருக்க கலசத்துல என் தாய்மொழி ஒலிக்குமா ஒலிக்காத? இதுதான் பேச்சு. இப்ப அதான கேள்வி. 76 குண்டத்துல எத்தனையில என் தாய்மொழியில நீ ஓதுவ?